ஓம் அகத்தீசாய நமக. ஓம் வாலை சித்தர் திருவடி போற்றி. ஐயா, ஒரே ஒரு சின்ன விண்ணப்பம் ஐயா.
கேளுங்க, எதுனாலும் கேளுங்க.
ஐயா, இவங்களுக்கு வேலை நிமித்தமாக வந்து ஒவ்வொரு வாரமும் முதல்ல வந்து என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா, வீட்டில் இருந்தே வேலை பார்க்க அனுமதி இருந்தது.
ம் ம்
அதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் வந்து வாரத்தில் 3 நாள் இருக்கணும் நாங்கள் கம்பெனியில். சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் இருந்துட்டு இருந்தாங்க. 3 நாள் அங்கே இருந்தாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, எல்லா நாளும் 5 நாளும் வேலைக்கு வரணும்னு சொல்லிட்டாங்க.
ஆ
சரி பரவாயில்ல, அப்போ சனி ஞாயிறு வீட்டில் இருந்துக்கலாம்னு போயிட்டு இருந்தாங்க.
ம்
நேற்று ஐயா, நேற்று முந்தானத்து வந்தாங்க.
ம்
இப்போ சனி ஞாயிறும் சென்னையில் இருக்கணுங்காங்களாம் ஐயா.
சரி சரி
ஐயா வந்து எப்படியாவது வீட்டில் இருந்து வேலை பார்க்குறதுக்கு ஏன்னா ஐயா சபைக்கு அடிக்கடி வர்றதுக்கு அவங்க கூட இருந்தால் டக டகன்னு எங்களுக்கு வந்துட்டு போயிட முடியும். இன்னொன்று ஒன்று, வீட்டில் அவங்க இங்கே இல்லை, 7 நாளுமே அங்கே இருக்கணுங்கிறது வந்துட்டு என்ன செய்யணும் எங்களுக்கும் தெரியலை ஐயா.
சரி சரி. அகத்திய பெருமான் சொல்லுவோம்.
பெரும் திருவிழா கண்ட சபையில் ஏகாதசி ஆற்றலது மிளிர்ந்திருக்கும் அற்புதமான திருச்சபையில் விஸ்வ சிவ சபையாக மாறி வளம் வந்து கொண்டிருக்கும் இத்தருணமதிலே பிரபஞ்ச மகா சபையில் ஒவ்வொரு பூஜை நிகழ்வுகளுக்கும் சபை நாடி வருவதற்கும் உரிய அற்புதமான வாய்ப்புகளை வழங்க வேண்டும். அவ்வாறு வாய்ப்புகளை வழங்குகின்ற பொழுது வருகின்ற இடர் இன்னல்களை தீர்க்க வேண்டும் என்று அற்புதமாக சபையோடு சரணடைந்த என் குடும்பத்தினர் வந்து வினவுகின்ற அத்தகைய வினாவிற்கு அகத்தியன் உரிய நல் சாதக விடையளிக்காமல் எவ்வாறு என்று உரைக்கின்றோம். அகத்தியன்.
நன்றி ஐயா, நன்றி ஐயா,
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதம், அதிசயம், அபூர்வம் நிறைவேறும். இந்நாளிலிருந்து 11 தினங்களுக்குள்ளாக 3 நாட்கள் மட்டும் சென்று வருகின்றவாறு அற்புதமாக அத்தகைய பணி நடைபெறும் என்று அகத்தியன் வாழ்த்தி
நன்றி ஐயா,
ஓம்
அமர்கின்றோம்.
நன்றி ஐயா,
அகத்தீசாய நமக.
அதற்குரிய நிலைதனை அங்கிருந்து சொல் கட்டளையாக வருவதற்குரிய ஆற்றலை இங்கிருந்து பாம்பாட்டி சித்தன் திருமுருகப் பெருமானுடைய இடும்பனை அனுப்புகின்றான் என்று உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா,
அவன்தான் இடைஞ்சல்களை இடர் இன்னல்களை தீர்க்கின்ற ஆற்றல் கொண்டவன் திருமுருகப் பெருமானுடைய அருள் சேனாதிபதி என்று உரைத்து அவன பணியை மேற்கொள்வான். என்றிலிருந்து 11 தினங்களுக்குள்ளாக அத்தகைய சொற்கட்டளை வந்து சேரும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
நன்றி ஐயா, நன்றி.
ஓம் நம.
ஓம். அகத்தீசாய நமக ஐயா. நன்றி ஐயா, நன்றி ஐயா.
ஓம் அகத்தீசாய நமக.